விந்துவை நான் மேலே எடுத்துன்னு போகணும், புருவ மத்திய எடுத்துன்னு போகணும். நம்ம தலையில் ஹைப்போதாலமஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது. அந்த லேடிக் செல் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டாஸ்டோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. பெண்களுக்குமே இதே தான், அவங்களுக்குமே இந்த ஃபாலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் மேலேருந்து கீழே வந்த ஆவுலேஷன் நடக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த எக்கு ஃபெர்டிலைஸ் ஆகிறது தயாராகும். அந்த பிந்து சக்கரத்துலேருந்து பார்த்திங்கன்னா அமிர்தம்னு ஒன்று சுரக்குது. அந்த அமிர்தம் தான் கீழே வந்து, ஸோ அந்த அமிர்தம் வந்து அந்த மணிப்பூரக சக்கரத்தில், அதாவது வந்து அந்த நெருப்பில் விழுந்ததுன்னா. ஆ வணக்கம் ஐயா.
வணக்கம் குரு. குரு, விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதோட மீனிங் என்ன குரு?
இந்த விந்து விட்டவன் நொந்து கெட்டான்றது இந்த பழமொழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தவறான பல எக்ஸாம்பிள்ஸ் இன்றைக்கி கொடுக்கப்பட்டிருக்குது, தவறான புரிதல் இருக்குது. இந்த விந்துவை பற்றி மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுது, அதே போல் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, இந்த ரெண்டு விஷயங்களுமே நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு நான் கடைசியாக இதனுடைய உண்மையான பொருள் என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த மாடர்ன் சயின்ஸ் வந்து இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தை பற்றி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இப்போ மெயில் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டீஸ்ன்னு இருக்குது. அந்த டெஸ்டீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகணும்னா நம்ம தலையில் ஹைப்போதாலமஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது. அந்த பிட்யூட்டரி கிளாண்டில் ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து follicle stimulating hormone and luteinizing hormone. So இந்த ரெண்டு ஹார்மோனும் மேலேருந்து கீழே வந்து அந்த டெஸ்டீஸ்குள்ளே ரெண்டு செல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லேடிக் செல்லு, இன்னொன்று வந்து சிட்டோலி செல். அந்த லேடிக் செல் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டாஸ்டோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த சிட்டோலி செல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ரஜன் பைண்டிங் ப்ரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த டெஸ்டாஸ்டோனும் ஆண்ட்ரஜன் பைண்டிங் ப்ரோட்டீனும் ரெண்டும் ஒன்றா பிளெண்ட் ஆனால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆனாலே நம்ம தலையிலேருந்து அந்த ரெண்டு ஹார்மோன் சுரந்து கீழே வந்து இந்த ரெண்டு செல்லை ஸ்டிமுலேட் பண்ணால் தானே நடக்குது, கீழே வந்து ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகுது. நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இதே தான் சொல்கிறாங்க. நம்ம தலையில் பிந்துன்னு ஒரு சக்கரம் இருக்குது. அந்த பிந்து சக்கரத்துலேருந்து பார்த்திங்கன்னா அமிர்தம்னு ஒன்று சுரக்குது. அந்த அமிர்தம் தான் கீழே வந்து சுக்லமாக மாறுது. அந்த மேலேருந்து அந்த அமிர்தம் வந்து என்ன ஆகுதான், சுக்லமாக மாறுது. அதாவது இந்த மணிப்பூரக சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணிப்பூரக சக்கரத்தை வந்து நம்ம ஃபயர் சக்கரான்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஒரு ஒரு சக்கரங்களும் இந்த பஞ்சபூதங்களோட அசோசியேட் ஆகும். அந்த அக்னியோட அசோசியேட் ஆகிறது வந்து இந்த மணிப்பூரக சக்கரம். ஸோ அந்த அமிர்தம் வந்து அந்த மணிப்பூரக சக்கரத்தில், அதாவது வந்து அந்த நெருப்பில் விழுந்ததுன்னா அது வந்து பாய்சனாக மாறிடுங்களாம். பாய்சன் மீன்ஸ் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது சுக்லமாக மாறி போச்சுன்னா, இது ஒரு சீமனாக மாறிடுச்சுன்னா, ஸ்பெர்மாக ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வயோதிகத்தையும் நோயையும் உருவாக்கும்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஒரு ஸ்பெர்ம்ன்றது இன்னொரு ஒரு உயிரையே க்ரியேட் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய அதுக்கு ஒரு பவர் இருக்குது தானே, ஒரு அதுக்குண்ட ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது தானே. ஒரு சின்ன ஸ்பெர்ம் என்ன பண்ண முடியுது, இன்னொரு நம்மளை மாதிரி இன்னொரு ஒரு உயிரையே உருவாக்கக்கூடிய அளவுக்கு அதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய எனர்ஜி இருக்குது. அதை வந்து நம்ம வேறு விதமாக பயன்படுத்தலாம். அதாவது வந்து அது மேலே இருக்கக்கூடிய, அது மேலே ப்ரொடியூஸ் ஆகிற அந்த அமிர்தம் வந்து கீழே போகாமல் மேலேயே கன்ஃபைன் பண்ணுறதன் மூலிமா இந்த உடலுக்கு தேவையான எனர்ஜியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க பாரு, கீழே விந்துன்னு ஒன்று இருக்குது, அந்த விந்துவை வந்து நான் மேலே ஏற்றி நான் புருவ மத்தியில் நிற்க வைக்கணும், அங்கே நிற்க வச்சு இதை பண்ணணும். ஸோ உண்மை அது கிடையாது. அதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னோர்கள் சொல்லவே இல்லை. நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயமே வேறு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம தலையிலிருந்து அந்த அமிர்தம் சுரந்து இந்த மணிபுர சக்கரத்துக்கு கீழே போயிடுச்சுன்னா அது பயன் கிடையாதுங்களா, அதுக்கப்புறமா அதை ஒன்றுமே பண்ண முடியாதுன்றாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அந்த மணிப்புரகத்துக்கு மேலே கன்ஃபைன் பண்ணணும், அந்த விஷுத்தி சக்கரத்துக்கு மேலே கன்ஃபைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ மணிப்புரகத்துக்கு கீழே போயிட்டால் அது வந்து பயன் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மணிப்புரகத்துக்கு கீழே போன ஒரு விஷயத்தை நான் மேலே மாற்றுறேன், மேலே எடுத்துகிட்டு வரேன்றதெல்லாம் கிடையாது. ஸோ இன்றைக்கி மாடர்ன் சயின்ஸுமே என்ன சொல்லுது, அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஹார்மோன்ஸ் வரது அங்கே கீழே போனால் தான், அது கீழே போய் அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணாதான், கீழே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு செல்லை ஸ்டிமுலேட் பண்ணாதான் ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ கீழே போய் அதை ஸ்டிமுலேட் பண்ணலன்னா ஸ்பெர்மே வந்து ப்ரொடியூஸ் ஆகாது. ஸோ அதை மேலேயே கன்ஃபைன் பண்ணுறதன் மூலிமா அந்த ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனே நம்ம வந்து ஸ்டாப் பண்ண முடியுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்ஸ் இது. ஸோ இது என்னன்னே புரிதலே இல்லாமல், இதை பற்றி என்ன ஒரு விஷயமும் தெரியாமல் நிறைய தவறான இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இதை பற்றி இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு இன்அப்ராப்ரியேட் ப்ரொபகண்டா இது மேலே பண்ணுறாங்க. உலகத்தில் ஒரு தவறான ப்ரொபகண்டா பண்ணி ஒரு தவறான நரேஷனை செட் பண்ணுறாங்க. இதுதான் ஆன்மீகம், விந்துவை நான் மேலே எடுத்துன்னு போகணும், புருவ மதியை எடுத்துன்னு போகணும், அந்த மாதிரி வந்து தவறான ஒரு விஷயத்தை செட் பண்ணுறாங்க. கீழே முதல்ல விந்துன்றது வந்து கீழே ப்ரொடியூஸ் ஆகிற விஷயமே கிடையாது. அது ஆல்ரெடி மேலேருந்து அந்த ஹார்மோன் கீழே வந்தால் தான் முதல்ல கீழே ப்ரொடியூஸ் ஆகும், கீழேருந்து மேலே போகிறது கிடையாது. இது ரொம்ப புரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. கீழேருந்து ஒரு விஷயத்தை மேலே எடுத்துன்னு போகிறதில்ல, அது ஆல்ரெடி மேலேருந்து அந்த ஹார்மோன் கீழே வந்தால் தான் உங்களுக்கு என்ன ஆகும், கீழே ஸ்பெர்மே ப்ரொடியூஸ் ஆகும். மாடர்ன் சயின்ஸுமே அதை தான் சொல்லுது. இதே தான் எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம சித்தர்களும் சொன்னாங்க. மேலேருந்து அந்த அமிர்தம் சுரந்து கீழே வந்தால் தான் என்ன ஆகுமா, அந்த சீமன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். பெண்களுக்குமே இதே தான், அவங்களுக்குமே இந்த ஃபாலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் மேலேருந்து கீழே வந்தால் அவங்களுடைய யூட்டரஸில் வந்து பார்த்திங்கன்னா ஓவரின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்கு வந்து எக்குக்கு மேலே ப்ரைமரி ஃபாலிகுல் இருக்குது. அது வந்து அந்த அந்த ஃபாலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து அதை டெவலப் பண்ணி திருப்பி லுட்டினைசிங் ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆகி ஆவுலேஷன் நடக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த எக்கு ஃபெர்டிலைஸ் ஆகிறது தயாராகும். இப்போ அந்த எக்கு ஃபெர்டிலைஸ் ஆகலைன்னா அந்த மென்சுவல் சர்க்கிள் நடக்கும். ஸோ பெண்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே ப்ராசஸ் தான். அவங்களுக்குமே மேலேருந்து இதே ரெண்டு ஹார்மோன்ஸ் வந்து வந்து தான் என்ன ஆகுதுன்னா அந்த மென்சுவல் சர்க்கிள் நடக்குது. ஸோ அந்த மென்சுவல் சர்க்கிளில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவலாக சில ப்ராக்டிசஸ் பண்ணுறது மூலிமா, அது வந்து மெனோபாஸ்ன்னு சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு வயது அடைஞ்சதுன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெனோபாஸ் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயங்களை வந்து பண்ண முடியும் அப்படின்றது தான் நம்ம சித்தர்களுடைய ஒரு விஷயம். இல்லை, அதுக்குண்டான பல பயிற்சிகள் இருக்குது, அதுக்குண்டான ப்ராக்டிசஸ் இருக்குது. ஸோ அதை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும். இன்றைக்கி பல பேர் வந்து பார்த்திங்கன்னா தப்பான இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இதை பற்றி சொல்கிறதுனால இந்த ஆன்மீகத்துக்கு ஒரு கெட்ட பேர், அவ பேர் உருவாக்குறாங்க. அதே போல் நம்ம முன்னோர்கள் இது எவ்வளோ பெரிய சயின்ஸ், இது எவ்வளோ பெரிய மெய்ஞானங்கள், இந்த உண்மையான மெய்ஞானங்கள் பல பேருக்கு போகாமல் தடுக்கப்படுது. இது தடுக்கப்படுது மீன்ஸ் என்னென்னா, நீங்கள் தவறான மீன்ஸ் இன்ஃபர்மேஷன் சொல்கிறீங்கன்னா அதை பல பேர் என்ன நினைப்பாங்க, அது இது வந்து தப்பான விஷயம், பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதை நோக்கி வர்றதுக்கோ இல்லை இந்த ஆன்மீகத்தில் பல விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களை பண்ணுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பல பேர் முற்பட மாட்டாங்க. ஸோ எப்பயுமே இதை பற்றி முழுமையான ஒரு புரிதல் வச்சுட்டு தான் அதை பற்றி நம்ம பேசணும். அதாவது வந்து ஏதோ ஒரு புக்கில் யாரோ ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா அதை எடுத்து வச்சுட்டு அதுதான் ஆன்மீகம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆன்மீகவாதி ஆகிட்டாங்க. புக்கில் இருக்கக்கூடிய கருத்தை வந்து யாரோ ஏதோ ஒரு புக்கில் ஒரு கருத்தை போட்டிருப்பாங்க, அதை வச்சுட்டு அதுதான் ஆன்மீகம்னு பேசிகிட்டு இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தெரியுங்களா இந்த காலங்களில். உண்மையாகவே சித்தர்கள் வந்து இதை பற்றி என்ன பேசுகிறாங்க, விந்துன்னா உண்மையாகவே என்ன, இந்த அமிர்தம்னு ஒன்று சுரக்குது அப்படின்னா என்ன, பிந்து சக்கரானா என்ன, சுக்குலம்னா என்ன, இது இதை பற்றியெல்லாம் எந்த புரிதலும் இல்லை. இல்லை இன்றைக்கி மாடர்ன் சயின்ஸ் வந்து இதை பற்றி என்ன சொல்லுது, இந்த பிட்யூட்டரி கிளாண்ட்னா என்ன, இந்த follicle stimulating hormone, luteinizing hormone வந்து மேலேருந்து சுரந்து வருது, இதை பற்றியான புரிதல் என்ன? எதுவுமே இல்லாமல் பிளைண்டாக அவங்க ஒரு விஷயத்தின் மீது கமெண்ட் பண்ணுறதோ ஒரு பொய்யான ப்ரொபகண்டாவை செட் பண்ணுறதன் மூலிமா என்ன ஆகுதுன்னா பல மக்கள் வந்து தவறான புரிதல் இதுக்குள்ளே வருது. அதன் மூலிமா உண்மையான ஆன்மீகத்தை நோக்கி வரக்கூடிய விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பாதிக்கப்படுது. ஏன்னா நீங்கள் உண்மையான ஆன்மீகத்தை தெளிவாக சொன்னால் மக்களுமே ஆமாம் அதை நோக்கி வர்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ஸோ இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாருக்கும் உண்டான பொறுப்பையா, இது எல்லாருமே மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையான ஆன்மீகத்தை நோக்கி வரணும். அதே போல் உண்மையான விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கள் எல்லாருக்கிட்டையும், இது இந்த விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். இதை பற்றி புரிதல் வந்தால் தான் ஒரு தெளிவு வரும். ஸோ அந்த விந்து விடுறதுன்றது வந்து எதை குறிக்குதுன்னா, அந்த மேலேருந்து அந்த செக்ரேட் ஆகிற அந்த ஹார்மோன் வந்து கீழே வந்துருச்சுன்னா அது வந்து இந்த உடலுக்கு நோயை உருவாக்கும், வயோதிகத்தை உருவாக்கும்னு சொல்கிறோம்.